விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து இடமாற்றத்துக்கான சான்சஸ் இருக்கும். நீங்கள் பிளான் பண்ணுறீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி இடமாற்றம் இருக்கும். உங்களோட லைஃப்பில் இருந்த ஒரு டிப்ரெஷனுக்கு ஒரு எண்டு டைம் வந்துருச்சு, அதுக்கு வந்து ஒரு முடிவு வந்துருச்சு. அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியே வர போகிறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நியூ ரிலீஃப் கிடைக்கும். அப்படியே ஒரு மனசு சாந்தம், ஒரு புது விஷயத்த உங்களோட லைஃப்பில் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கும் ஒரு புது விஷயம் உங்களோட லைஃப்குள்ளே வர்றதுக்கும் நீங்கள் வந்து லைஃபே வாவ் இப்படின்ற மாதிரி என்ஜாய் பண்ணலாம் இனிமேல் அப்படின்ற மனநிலைமை உங்களுக்கு இந்த டைமில் வந்து கொடுக்கும். எல்லா சேலஞ்சிங்காக அச்சோ இத்தனைலாம் பிரச்சனையை பார்த்தோமே அப்படின்றது எல்லாமே பின்னாடி போயிடுச்சு. பீஸ்ஃபுல்லான பிளேஸ்க்கு நீங்கள் மூவ் ஆவீங்க. உங்களோட உடல் ரீதியான பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருந்தது அப்படின்னா அதுலேருந்து வெளியே வரக்கூடிய டைம் ஆயிடுச்சு. அதுக்கும் வந்து ஒரு எண்டு டைம். நீங்கள் ஆக்டிவாக ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் ரொம்ப வருஷமாக நடக்காத சில விஷயங்கள் எல்லாம் இந்த டைம் பீரியடில் நடக்கிறத எதிர்பார்த்து நீங்கள் காத்துட்ருக்கலாம். அது ரொம்ப உங்களோட மனசை அமைதிப்படுத்தும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 888. கமெண்ட் செக்ஷனில் 888 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.